ஸ்ரீவள்ளின்ற படம் 2 லட்சத்தில் எடுத்தார். 3000 ரூபா சம்பளம் டிஆர் மகாலிங்கத்துக்கு, குமாரி ருக்மணிக்கு மாத சம்பளம், 3 வருஷ கான்ட்ராக்ட்.
ம். ம். ஓ!
அந்த 3 வருஷத்துக்குள்ளர ஒருவேளை அவங்களுக்கு வேறு படம் வந்ததுன்னா அவங்க நம்மகிட்ட சொல்லிட்டு நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு இந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு அவங்க வெளியில் போயிடலாம்.
ஓகே. இப்ப 2 லட்சம் படத்தோட பட்ஜெட்னா அது எவ்வளவு ரிட்டர்ன் வந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து அப்போ ஃபாதர் வந்து அவர் எழுதியிருக்கிறார் புக்கில், 15 மடங்கு அந்த செலவு பண்ணது போல் அவருக்கு வந்ததாம்.
ம். அப்பா! 30 லட்சம் கிட்ட வசூலாயிருக்கும் படம்.
ஆமாம், அன்றைக்கி அது பிக்கஸ்ட் ஹிட்டு. அது 15 மடங்கு எனக்கு லாபம் வந்தது அந்த படம்.
முதன் முதல்ல ஏவிஎம் எடுத்த ஒரு பெரிய பட்ஜெட் படம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
முதல் பெரிய பட்ஜெட் படம்னா பக்த பிரகலாதா.
ஆ.
அதுக்கு நிறைய பெரிய பெரிய செட்டுகள் எல்லாமே, செட்டும் ரிச் செட்டு.
ம். ம். எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அப்புறம்
அந்த டைம்ல பிளான் பண்ண ஒரு பட்ஜெட்?
அந்த சமயத்தில் பண்ணது வந்து எனக்கு அது நினைவில் இல்லை.
சரி. ஓகே. சரி, சரி.
ஆனால் அது பிரம்மாண்டமான செலவு செய்து எடுத்த படம்.
ஆமா, ஆமா.
அது எடுக்க போகும்போதே எங்கள் அப்பாவுக்கு வந்து அது 3 லாங்குவேஜில் எடுக்கணும்.
ம், ம்.
ஆனால் அது ஸ்ட்ரைட் டேக்கிங் வந்து தெலுங்கு தான்.
ஓகே.
தெலுங்கு ரிலீஸு சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா அப்புறம் தமிழும் ஹிந்தியும் எடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி எடுத்தார்.
ம், ம். ம்.
அந்த படம் பெரிய ஹிட் ஆச்சு தெலுங்கில். அப்போ வந்து தெலுங்கு படத்தை நாங்கள் போட்டு காமிச்சோம் ரைட்டர்ஸ் ஆரூர் தாஸ், அப்புறம் வேறு சில ரைட்டருங்க.
ம், ம்.
அவங்க சொன்னாங்க, சார் நீங்கள் இதை திருப்பி எடுக்கணும்னா இந்த மாதிரி ரங்காராவ், அஞ்சலி தேவி எல்லாம் என்ன பிரம்மாண்டமாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க, அந்த குழந்தையும் அவ்வளோ அழகாக ஆக்ட் பண்ணியிருக்கு, பிரகலாதாவா ஆக்ட் பண்ணது. ஒரு பத்திரிகை நிருபரோட பொண்ணு அது.
ஓ! அப்படியா? சரி.
பேசும் படம்னு ஒரு பத்திரிகை.
ஆமா.
அந்த பத்திரிகையில் அவர் வந்து ஒரு உதவி ஆசிரியராக ஒர்க் பண்ணார். ஏதோ ஒரு ரிவ்யூக்கு படம் ப்ரீவியூ பார்க்கறதுக்காக வந்திருக்கும் போது அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்தார். அதை பார்த்து அசிஸ்டன்ட் டைரக்டர் நாகேஸ்வரராவ்னு தெலுங்கு அசிஸ்டன்ட் டைரக்டர், சார் இந்த குழந்தை நம்ம கதைக்கு அற்புதமாக இருக்குது, அது பொன் குழந்தையா இருக்குது, நமக்கு வந்து பையன் நல்ல வேணும் பிரகலாதாவுக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு இன்னொரு அசிஸ்டன்ட் டைரக்டர், சார் அதுக்கு முடி எடுத்துருவோம் சார், எடுத்துட்டு டோப்பா போட்டுடுவோம் அப்படின்னாரு.
ம்.
உடனே அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிடுது.
ஓகே.
ஐயோ நான் அதெல்லாம் முடியாது அப்படின்னு அது ஒன்று அழுகுது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ரோலில் தான் அந்த குழந்தை பண்ணிச்சு. இப்போ அந்த படத்தை வந்து பார்த்து ஆரூர்தாஸ், சார் டப் பண்ணுவோம், நீங்கள் டப்பிங் பண்ணு, நான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக லிப்ஸிங் பண்ணி நான் பண்ணி கொடுக்குறேன், இதை தமிழில் அப்படியே தெலுங்கை டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னாரு.
ம்.
ஸோ அது காமெடி போர்ஷன் வந்து நாங்கள் டிஎஸ் பாலையாவையும் ஏ கருணாநிதினு ஒரு காமெடியன் அந்த காலத்தில், அவங்க 2 பேரையும் வச்சு காமெடி மாத்திரம் தனியாக எடுத்து அதே செட் அப்படியே வச்சுருந்தார் ஃபாதர். இந்த செட்டெல்லாம் கலைக்கவே இல்லை.
ம்.
ரிலீஸ் ஆகி ஒப்பீனியன் வர வரைக்கும் அவர் எப்போவுமே வெயிட் பண்ணுவார்.
ஓ!
அதே செட்டில் அவங்க போர்ஷன் மாத்திரம் எடுத்து ஜாயின் பண்ணி தமிழ்லையும் ரிலீஸ் பண்ணோம், ஹிந்திலையும் ரிலீஸ் பண்ணோம். ஆல் லாங்குவேஜஸில் சூப்பர் ஹிட் அது.
பா.
அந்த செலவை கட்டுப்படுத்த தெலுங்குல மாத்திரம் ஓடினா அந்த செலவு கட்டுப்படி ஆகாது.
ம் ம்.
அதனால அவர் வந்து 3 லாங்குவேஜில் பண்ணினாதான் நமக்கு அந்த காஸ்ட் கவர் ஆகும்.
ஓ.
இதை ஃபாதர் யாருக்கிட்ட கற்றுக்கிட்டாருன்னா எஸ்.எஸ். வாசன்கிட்ட. எஸ்.எஸ். வாசன் அந்த காலத்தில் சந்திரலேகான்னு ஒரு படம் எடுத்தார், பெரிய பிரம்மாண்டமான படம்.
ஆமா ஆமா, மிகப்பெரிய புரட்சி.
ஆனால் அது தமிழ்நாட்டில் அது அந்த செலவு சம்பாதிக்க முடியாதுன்னு அவருக்கு அப்போவே தெரியும். அப்போவே அவர் பிளான் பண்ணி இதை double language Tamil and Hindi. So ஹிந்திக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு செட்டெல்லாம் அப்படியே நிறுத்தி வச்சுட்டு சில நடிகர்களை மாத்திரம் போட்டு ரீடேக் பண்ணிக்கலான்னு முதல்ல பிளான் பண்ணி எடுத்தார். அதே மாதிரி அதை டப் பண்ணி ரிலீஸ் பண்ணார் ஹிந்தியில்.
ஓ. ம்.
இதுதான் எங்கள் ஃபாதருக்கு இன்ஸ்பிரேஷன்.
அதை தான் இப்பயும் ஃபாலோ பண்றாங்க. ஒரு பெரிய நடிகர்கள் வரும்போது அந்த படத்தை வந்து ஒரு பேன் இண்டியா மூவின்னு இப்ப லேபிள் பண்றாங்க.
ஆமாம், பண்ணுறாங்க.
ஸோ அப்பயே சார் அது பண்ணியிருக்காரு.
அது பேன் இண்டியா தான்.
ஆமா ஆமா.
சந்திரலேகாவை இங்கிலீஷ்லேயும் டப் பண்ணார்.
Yes yes. Okay. Oh great.
S.S. Vasan இங்கிலீஷ்லேயும் dub பண்ணி ஆங்கிலத்துலேயும் ரிலீஸ் பண்ணார்.
Okay okay
அது அந்த மாதிரி அது அந்த இன்ஸ்பிரேஷனில் தான் ஃபாதர் வந்து இந்த பக்த பிரகலாதாவை 3 லாங்குவேஜில் பண்ணார்.
okay okay.